அஜித் சருக்கு பத்மபூஷன் விருது இந்தியன் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண பிறகு அஜித் சார் தேங்கிங் நோட் ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுல நம்ம பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் அப்புறம் ஸ்போர்ட்ஸ் கிளப்க்கு எல்லாம் நன்றி சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு என்ன சொல்லியிருக்கார்னா, எனது குடும்பம் மற்றும் நண்பர்களின் அளவற்ற அன்பும் ஆதரவும் தான் எனது பலம். நன்றி. இந்த நாளைக்கான என் மறைந்த தந்தை இப்போது என்னுடன் இருந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனாலும் நான் செய்யும் எல்லாவற்றிலும் அவரது வழிகாட்டுதல் இருக்கிறது என்பதில் அவர் பெருமைப்படுவார். என் அம்மாவின் நிபந்தனையற்ற அன்புக்கும் நான் என்னவாக விரும்பினேனோ அதுவாக மாற உதவிய அவரது தியாகங்களுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். கடந்த இருபத்தி அஞ்சு ஆண்டுகளில் எனது அனைத்து சந்தோஷங்களிலும் வெற்றிகளிலும் துணையாக இருந்த என் மனைவியும் தோழியுமான ஷாலினி எனது பக்கபலம். என் குழந்தைகள் அனோஷ்கா மற்றும் ஆத்விக் தான் என் பெருமை மற்றும் என் வாழ்க்கையின் ஒளி. சிறப்பாக செயல்படுவது மற்றும் சரியாக வாழ்வது எப்படி என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க என்னை ஊக்குவிக்கிறீர்கள். எனது ரசிகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவரும் என் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத அன்பும் ஆதரவுமே என்னை அர்ப்பணிப்புடன் இருக்க உந்துகிறது. இந்த விருது என்னுடையது போலவே உங்களுக்கும் உரியதுன்னு எமோஷனலா சொல்லியிருக்காரு. கடைசியா என்னுடைய பயணத்தில் நான் உற்சாகமாக இருப்பதைப் போலவே உங்கள் அனைவரது பயணமும் உற்சாகமாகவும் வெற்றிகரமாகவும் அமைய வாழ்த்துக்கள்னு அந்த தேங்கிங் நோட்ல அஜித் சார் சொல்லியிருக்காரு.